அந்த இறை அருளை பெறுவது எப்படி சாத்தியம்? அந்த தீவிர முயற்சியில் இருந்து கொண்டிருக்கின்றார் என்று சொன்னார்கள் இல்லையா? அதுதான் நம் அனைவருக்கும் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். வள்ளல் பெருமான் சொல்லுவார், சத்தியமான அதிதீவிர விருப்ப முயற்சியிலே நாம் இருந்தால் அழுத கண்ணீர் மாறுமா, ஆகாரத்தில் இச்சை போகுமா என்று சொன்னார். இறை அருளை அடைய வேண்டும் என்றால் இறைவனை நோக்கி நாம் நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே என்று பாடுவார். அந்த அதிதீவிர சத்தியமான அதிதீவிர விருப்ப முயற்சியிலே இறைவன் நம்மை எப்படி காத்து கொண்டிருக்கின்றான் என்பதை உணர்ந்தோம் என்றால், நினைத்து பார்த்து உணர்ந்தோம் என்றால் நம்முடைய நெகிழ்ச்சி அற்புதமாக வரும். அந்த நெகிழ்ச்சியின் மூலமாக நாம் ஆன்மாவையும் நெகிழ வைத்து இறைவன் மீது அன்பு செலுத்தினோம் என்றால் அந்த இறை அருளை பெற முடியும். அப்படி இல்லை நானும் கச்சேரிக்கு போனேன் அப்படின்னு இங்க வந்துட்டு அப்படியே எல்லாம் கேட்டுட்டு சும்மா எதையும் எடுத்து செல்லாமல் இருந்தோம் என்றால் என்ன பலன்? இன்னைக்கு எல்லாம் வந்து தமிழ் வருஷ பிறப்பு வீட்டுல நல்லா வடபாயத்தோட சமைச்சு பூஜையும் பண்ணி சாப்பிட்டுட்டு அக்கடான்னு படுத்துக்கிட்டு இல்லாம இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்களே, எதற்காக? எதுக்காக ஐயா? நல்ல விஷயத்தை காதுல கேட்டு அதை மனதிலே நிறுத்தி அதன்படி நடக்க வேண்டும் என்பதற்காக. அப்ப நல்ல விஷயத்தை காதுல வாங்கணுங்கிறதுக்காக இங்க வந்திருக்கிறோம். அப்ப என்ன பண்ணணும்? இங்கே அவங்க பாடினதையும் அவளை ஒத்து கேட்கணும். மதியம் நிறைய நிகழ்வுகள் இருக்கின்றது, அத்தனையும் நாம் உற்று கேட்க வேண்டும். எப்படி கேட்கணும்? உற்று கேட்கணும். கொஞ்சம் டைவர்ட் ஆனா கூட அந்த தொடர்ச்சி தொடர் சங்கிலி அறுத்து போயிடும். திருப்பி நம்ம அதை வந்து பொருத்தி கேட்கறதுக்குள்ளார சொற்பொழிவு முடிஞ்சிடும் இல்லையா? அதாவது நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு தெரியுங்களா? என்ன வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு முதியவர் வந்து ட்ரெயின்ல போய்கிட்டு இருக்கிறாரு.
ட்ரெயின்ல நிறைய பேர் போறாங்க. ஒருத்தர் போய்கிட்டு இருக்கிறாரு. அந்த டிடிஆர் கீழே வந்து ஒரு பர்ஸ் கிடைக்குது. அந்த டிடிஆர் அந்த பர்ஸை எடுத்து இது யாரோடதுன்னு கேட்கிறாரு. அந்த பர்ஸ் எடுத்து இது யாரோடதுன்னு கேட்கிறாரு. ஒரு முதியவர் வந்து இது என்னோட பர்ஸ் தான் அப்படிங்கிறார். உடனே கொடுத்துருவாங்களா? கொடுக்க மாட்டாங்க. இது உங்களோடதுதான் அப்படிங்கிறதுக்கு என்னப்பா ஆதாரம்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த டிடிஆர் சொல்றாரு, அதுல ஒரு இயேசுநாதர் படம் இருக்கும் அப்படின்னு. அதுல ஒரு இயேசுநாதர் படம் இருக்கும்னு. எப்பா இது ஒரு ஆதாரமா? எவ்வளவு பேர் இயேசுநாதர் படம் வச்சிருப்பாங்க, இதை போய் ஒரு ஆதாரம்னு சொல்றியே அப்படின்னு ஒண்ணு அந்த முதியவர் சொன்னாராம். இல்லைங்க, நான் முதல்ல படிச்சுட்டு இருக்கும் போதே எங்க அப்பா எனக்கு இந்த பர்ஸ் வாங்கி கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எங்க அப்பாவோடையும் எங்க அம்மாவோட போட்டோவை தான் நாங்க வச்சிருந்தேன். அப்புறம் நான் அப்படியே வளர்ந்து இளைஞ நானு, அரும்பு மீச ரொம்ப அழகா இருந்தேன். அடடா நம்ம இவ்வளவு அழகா இருக்கிறோமே அப்படின்னு அந்த அப்பா அம்மா போட்டோவை எடுத்துட்டு என்னோட போட்டோவை அங்க வச்சுக்கிட்டேன். அப்பப்ப அதை பார்த்து பார்த்து சந்தோஷப்பட்டு அப்படியே போச்சு. எனக்கு கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆனா என்ன பண்ணுவோம்? எல்லாரும் மாதிரி இருந்தான். என்னோட போட்டோவை எடுத்துட்டு என்னுடைய மனைவி போட்டோவை அங்க வச்சுட்டேன். அலுவலகத்துல இருக்கும்போது அப்பப்ப என் மனைவி போட்டோவை பார்த்து பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருப்பேன். அப்படியே காலம் போச்சு. எனக்கு குழந்தை பிறந்துச்சு. அப்ப என்ன பண்ணுவாங்க? மனைவி போட்டோ வெளியே போச்சு, குழந்தை போட்டோ உள்ள வந்துச்சு. அவனும் நல்லா வளர்ந்தான். அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். அவன் உத்தியோகம் தேடி வேற நாட்டுக்கே போயிட்டான். என் மனைவி கொஞ்ச நாள்ல இறந்து போயிட்டா. அப்படியே தனியா நின்றுட்டேன். என்னடா பண்றது என்னடா பண்றது அப்படின்னு அந்த பர்ஸை எடுத்து பார்த்தா அதுல எந்த போட்டோவும் எனக்கு வைக்கவே தோணல. அப்ப ஒருத்தர் வந்து இந்த போட்டோவை கொடுத்து இதை வச்சுக்கோப்பா அப்படின்னு. இப்போ எப்பெல்லாம் எனக்கு தனிமையா தோணுதோ அதெல்லாம் அந்த போட்டோவை பார்த்து பார்த்து என்னுடைய தனிமையை போக்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம் ஒரு பெரிய கதை. இவ்வளவுதாங்க வாழ்க்கை. எப்படி வாழ்க்கை? அம்மா அப்பா போட்டோ வச்சிருந்தோம், அப்புறம் நம்ம போட்டோ, அப்புறம் நம்ம மனைவி போட்டோ இல்ல கணவர் போட்டோ, அப்புறம் பிள்ளைகள் போட்டோ, கடைசியில் யார் போட்டோ வந்து நாங்க நிக்கணும்? இறைவன் கடவுள் போட்டோ தான் அங்க வந்து நிக்கணும், வேற வழியே கிடையாது. ஏன்? நம்மளை எல்லாம் கடைசி வரைக்கும் காப்பாத்த போறது யாரு? கடவுள் தான். அத முதல்லயே வைக்கலாமா? முதல்ல ஏன்பா அந்த அறிவு நமக்கு வர மாட்டேங்குது? கடைசி வரைக்கும் நம்மளை காப்பாத்த போறது யாரு? அம்மா அப்பா நினைச்சோம், கணவனும் மனைவியை நினைச்சோம், பிள்ளைய நினைச்சோம். கடைசியில உண்மை எப்போது தெரியுது? எல்லாரும் நம்மளை விட்டு போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது.
அதை முதல்லயே செய்யுங்கன்னு சொல்ல வந்ததுதான் வள்ளற் பெருமான். முதல்ல இருந்தே தீரா குறைக்கு தெய்வமே முடிவு. அவர் தான் யா நம்மளை எப்பயுமே பார்த்துக்க முடியும். தடித்த ஓர் மகனை தந்தையின் அடித்தால் தாயுடன் அணைப்பள், தாய் அடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பன். இங்கனுக்கு பேசிய தந்தையும் தாயும் பொடித்திருமேனி அம்பலத்தாடும் புனிதனி ஆதலால் என்னை அடித்தது போதும் அணைத்திடல் வேண்டும் அம்மையப்பா இனி ஆற்றேன். அம்மா அடிச்சா அப்பா காப்பாத்துவார், அப்பா அடிச்சா அம்மா காப்பாத்துவாங்க. ரெண்டு பேரும் அடிச்சா எங்கேயா போவேன் நானு? எங்க போகணும்? அவ்வளவுதான். இறைவன்ட்ட போனா அவர் தான் காப்பாற்ற போறார் இல்லையா? அப்படிப்பட்ட அரிய பெரிய விஷயங்களை எல்லாம் இறைவனை நாம் அடைய வேண்டும் என்றால் என்ன பண்ணணும்? பற்றுகள் அனைத்தையும் பற்றற விட்டு அருளம்பல பற்றே பற்றுமினோ ஏற்றும் இரவீரே என்று ஒத்தை வரியில் ஒற்றை கண்ணியில் மரணமிலா பெருவாழ்வுக்கு வழிகாட்டியது யாரு? நமது வள்ளற் பெருமான். எப்படிங்க, எப்படி வள்ளற் பெருமான் சொன்ன அந்த மரணமிலா பெருவாழ்வை நாம் எப்படி அடைய முடியும்? எப்படி அடைய முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். எதனால் அடைய முடியும்? ரொம்ப எளிமையான வழியை காட்டினார். மற்றவங்க எல்லாரும் இறைவனை தேடி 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 ஓடினாங்க. வள்ளலார் சொல்றாரு, நீ ஏன்டா இறைவனை தேடி ஓடுற? நீ ஏன் இறைவனை தேடி ஓடுற? இறைவனை தேடி ஓடினாலும் எதிர்க்க இறைவன் வந்தா நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியுமா? முடியுமா முடியாதா? முடியாது. ஏன்னா இறைவன் யாருன்னு நமக்கு தெரியாது. எப்படி வருவான் இறைவன்? இறைவனோட உருவம் என்ன நமக்கு தெரியுமா? இறைவனோட உண்மையான உருவம் என்னையா யாருக்காவது தெரியுமா? தெரியாது. அப்ப இறைவனை தேடி நீ ஓடி போனாலும், இறைவனே எதிர்க்க வந்து நின்று உங்ககிட்ட பேசினாலும் அதுதான் இறைவன் உன்னால உணர முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? இறைவனை உன்னை தேடி வரவே என்ன? இறைவனை உன்னை தேடி வரவே. நீ எங்கேயும் தேடி ஓடாத, நீ எங்கேயும் தேடி ஓடாத. ஓடி ஓடி என்ன பண்ண முடியும்? முடியுமா? முடியாது. ஓடுகின்றனன் கதிரவன் அவன் பின் ஓடுகின்றன ஒவ்வொரு நாளாய். ஒரு ஒரு நாளா பொழுது போய்கிட்டே தான் இருந்தது. ஆனா இறைவனை கண்டுபிடிச்சோமா? கண்டுபிடிக்கலையே. அப்ப என்ன பண்ணணும்? அட நீ இறைவனை தேடுறதை விடு, இறைவன் உன்னை தேட வேண்டும். யார் தேடணுமா? இறைவன் உன்னை தேட வேண்டும். அதுக்கு என்னையா பண்றது? என்ன பண்ணணும்? ரொம்ப எளிமையான வழி. ஒரு ஜீவனுக்கு ஒருவேளை சோறாவது போடு, இறைவன் வந்து உன்னை தேடுவார் அப்படின்னார். எவ்வளவு எளிமையான வழியா? ஏதாவது ஒரு ஜீவனுக்கு ஒருவேளை ஐயோ பசிக்குதே அப்படின்னு சொன்னா, அந்த பசிக்குதே அப்படின்னு அந்த வார்த்தையை அவன் முடிக்கிறதுக்குள்ளார அவனுக்கு அந்த பசியை தீர்த்து வை பார்க்கலாம். அவனுடைய சந்தோஷத்துல உன்னை இறைவனை பார்ப்பான், உன்னை இறைவனாக அவன் பார்ப்பான். அவனுடைய சந்தோஷத்திலே அவனுடைய மகிழ்ச்சியிலே நீ இறைவனை காண்பாய். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம், அவ்வளவுதான். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ன அர்த்தம்? ஆதரவற்றவர்களுக்கு பசி, பிணி, தாகம், எளிமை, இச்சை, பயம், கொலை, இந்த 7 அவத்தைகளில் ஏதாவது ஒன்றில் அவர்கள் அவத்தைப்படும் பொழுது அந்த அவத்தையை நீ நீக்கினால் அவர்களுடைய அந்த மகிழ்ச்சியிலே உன்னால் இறைவனை காண முடியும் என்று மிகவும் எளிமையான வழியை வள்ளல் பெருமான் நமக்கு எடுத்து காட்டினார். அது வரைக்கும் யாருமே காட்டலைங்க. அது வரைக்கும் எல்லாம் சத்திரம் வச்சாங்க, சோறு போட்டாங்க. ஆனா என்ன பண்ணாங்க? முதலியார் மடம், நாடார் சங்கம் அப்படிதான் வச்சுன்னு இருப்பான். அதுக்குள்ளார அவங்க மட்டும்தான் போகணும், அவங்களுக்கு மட்டும்தான் சாப்பாடு, அவங்க மட்டும்தான் அங்க தங்கலாம். ஆனா வள்ளலார் என்ன பண்ணாரு? இந்த மடம்ங்கிற வார்த்தையை முதல்ல தூக்குனார். எடியாத மடம், அது என்னய்யா மடம் மடம் மடத்தனமா இருக்குது ஐயா, மடம் மடம்னு மடத்தனத்தை பிடிச்சிட்டு இருக்கீங்களே. மூட மடம் அனைத்தும் மூட மதம் அனைத்தும் முடிந்து ஒழுகிடவேன்னு பண்ணார். என்ன மடமடன்னு மடத்தனமா உட்காந்துருக்கீங்க, எடியாத அப்படின்னார். எடுத்து என்ன பண்ணாரு? தர்மசாலை அமைச்சார். என்ன பண்ணாரு? தர்மசாலையை அமைத்தார். தர்மம் என்கின்ற சாலையை நமக்கு காட்டியது வள்ளற் பெருமான். தர்மம் என்கின்ற சாலை, பாதை, இறைவனை அடைவதற்கு நமக்கு காட்டிய பாதை தர்மசாலை. தர்மம் பண்ணுயா, அந்த தர்மம் என்கின்ற அந்த சாலையிலே அந்த பாதையிலே சென்றால் அப்படியே கொஞ்சம் நடந்தா போதுங்க, ஞானசபை வந்துடும். ஞானசபை வேற எங்கேயாவது கட்டிருக்கலாம்ல, ஏன் அங்கேயே கட்டினாரு? தர்மசாலையிலேருந்து நீ தர்மம் பண்ணிட்டியா பக்கத்திலேயே ஞானத்தை அடைய முடியும்டா அப்படின்னாரு. பக்கத்திலேயே, ரொம்ப தூரம்லாம் தேடி போக வேணாம், அப்படியே அப்படி திரும்பினா ஞானசபை. அந்த ஞான சபைக்கு நம்ம போகணும்னா என்ன பண்ணணும்? தர்மசாலைக்கு போகாம ஞான சபைக்கு போகாதீங்க. முதல்ல நம்ம போய் கால் வைக்க வேண்டிய இடம் எது? தர்மசாலை. அந்த தர்மசாலையிலையும் ஐயா சோறு மட்டும்தான் போட்டாரா? இல்ல. அங்க முதல்ல நம்ம அறிவு கண்ணை திறந்து வைக்கிறார். என்ன பண்றாரு? அங்க வழிபாடு நடத்தினாரா இல்லையா? தர்மசாலையில குருவார வழிபாடு, வியாழந்தோறும் வழிபாடு வள்ளற் பெருமான் நடத்திய இடம் அந்த தர்மசாலை. அந்த தர்மசாலையில இல்ல இல்ல நீ வழிபாடு பண்ணு அப்படின்னா அவன் அவன் காஞ்சி போய் பசியோடு வந்துன்னு இருக்கிறான். ஒரு மணி நேரம் வழிபாடு பண்ணுப்பா, அப்புறமா சோறு போடுறேன்னா, அட போயா நீயும் வழிபாடும், என்ன அட போயா நீயும் வழிபாடும், முதல்ல வயிற்றுக்கு ஏதாவது கொடுப்பியா, அதை விட்டுவிட்டு. அதனால வள்ளலார் என்ன சொன்னாரு? முதல்ல இல்லை, முதல்ல நீ போய் சாப்பிட்டு வா, முதல்ல அப்புறமா சாமி கும்பிடலாம் ஐயா, சாமி அப்புறம் கும்பிடலாம், முதல்ல போய் சாப்பிட்டு வா. ஏன்? அந்த வயிறு காஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், காதுல ஏதாவது ஏறும்? எதுவும் ஏறாது. முதல்ல போய் சாப்பிட்டு வான்னார். போனா நீ முதல்ல யாரா?
தேவையே இல்லை. நீ நாடாரா? தேவையே இல்லை. எனக்கு அந்த ஜாதி பேரே டக்குன்னு வரமாட்டேங்குது பாருங்க, ஏன்னா பழக்கமே இல்லை. அந்த ஜாதி பேர் சொல்லி சொல்லி பழக்கமே இல்லை. என்ன ஜாதின்னு கேட்காம சோறு போடுற இடம் எது? வடலூர் தர்மசாலை. கொரோனா காலத்துல எல்லாம் மூடிட்டான், மொத்த கோயில் இழுத்து மூடிட்டான். எந்த கோயில் திறந்திருந்துச்சு? வடலூர் மட்டும்தான் திறந்திருந்தது. அப்பேற்பட்ட ஒரு புனித மகான், அவர் தேடி நம்ம வந்துட்டு இருக்கிறோம் இல்லையா? வேற எங்கேயும் சோறு கிடைக்கல. போலீஸ்காரன் அந்த கொரோனா காலத்துல போலீஸ்காரங்க இந்த வெள்ளை வேட்டியும் சாப்பாடையும் பார்த்தா, நீங்க போங்கய்யா, வள்ளலார் சோறு தானே, வள்ளலார் சோறு, வள்ளலார் சாப்பாடு, நீங்க போங்க, எந்த தடையும் கிடையாது. நம்ம மாஸ்க் போடுறோமா போடலையான்ற கவலையே கிடையாது. எல்லாத்தையும் அமுச்சு விட்டாங்க. போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க, எங்க வேலையை நீங்க பாக்குறீங்க ஐயா, நீங்க போங்கன்னு அமுச்சு விட்டாங்க. கொரோனா காலத்துல தர்மம் பண்ணவங்க அத்தனை பேருக்கும் தெரியும் அந்த அந்த உணர்வு எப்படி இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு அருமையான தர்ம சாலையை நமக்கு காட்டி ஞானத்தை அடைவதற்கு முதல்ல பசி தீர்க்க வேண்டும். பசியோட இருக்கிறவன்ட்ட என்ன சொன்னாலும் ஏறாது. முதல்ல பசி தீர்த்தல், அதுலயும் ஒரு கண்டிஷன் வச்சார். சரி, ஞானத்தை அடையனுக்கு பசிக்கிறவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் என்ன ஜாதி, அவன் புலால் சாப்பிட்றானா சாப்பிடலையா அதெல்லாம் பார்க்காத, சாப்பாடு போட்டு. ஆனா ஞானத்தை அடையணும்னா என்ன பண்ணணும்னாரு? யாருக்கு சொன்னாரு? கொலை புலை தவிர்த்தல் வேண்டும். ஞான சபைக்குள்ளார என்ன போட்டார்? வெளியில எழுதி வச்சாரு, கொலை புலை தவிர்த்தவர் மாத்திரம் உள்ளே புகுகன்னார். இந்த ஞானத்தை அடைய வேணாம்பா, நான் இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்துட்டு செத்து போறேன்னா கவலையே இல்லைங்க, எதை பத்தி கவலைப்படாதீங்க, எப்படி வேணாலும் இருங்க. ஆனா இல்ல, அற்புதமான இந்த மனித பிறவியிலே வள்ளற் பெருமான் காட்டிய அந்த கொள்கைகளை கடைபிடித்து அந்த மரணமிலா பெழுவாவை நாம் அடைய வேண்டும் என்கின்ற எண்ணம் சிறிது இருந்தால் கூட அந்த கொலை புலை தவிர்த்தல் அவசியம். ஞானத்தை அடைய வேண்டும் என்றால் அது வேணும். கொலை புரிவார் அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? பசி தவிர்த்தல் மாத்திரமே புரிக பண்புரையேல் நண்புதவேல்னு பாடுறார். அவங்களுக்கு சாப்பாடு மட்டும் போடு, அவங்களுக்கு போயிட்டு நீ ஞானத்தெல்லாம் எடுத்து சொன்னீங்கன்னா அங்க எடுபடாது. நண்புதவேல்னார், அது ஒன்னுத்துக்கும் பிரயோஜனப்படாதுன்னார். அவங்கள கூப்பிடுங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டு போங்க ஐயா, வள்ளலார் பிரசாதம் உடம்புக்கு ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு சாப்பாடு போட்டு அனுப்பு. அவங்கள கூப்பிட்டு வச்சுக்கிட்டு ஜாதி மதம் சமயம் எல்லாம் பொய் பொய்யே அவற்றில் புகுதாதீர் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவன் சாப்பிடவும் வரமாட்டான், அடுத்த வேளை சாப்பாட்டுக்கும் வரமாட்டான் அப்படின்னாரு. ஸோ அந்த மாதிரி மிகவும் எளிமையான அந்த பசி தீர்த்தல், பசி தவிர்த்தல், அந்த ஜீவகாருண்யம் என்கின்ற அந்த ஒரு கொள்கையை நமக்கு எடுத்து காட்டி அதன் மூலம் நம்மால் இந்த ஞானத்தை அடைய முடியும் என்று நமக்கு மிகவும் அற்புதமாக புரிய வைத்தவர். இந்த கடவுள் கணக்குன்னு ஒண்ணு இருக்குதுங்க ஐயா.
இந்த சிவபெருமானும் பார்வதியும் ஒரு வீடு கட்டினாங்க. நம்ம மட்டும்தான் வீடு கட்டணுமா என்ன? அவங்க கட்டக்கூடாதா என்ன? சிவபெருமானும் பார்வதியும் ஒரு அற்புதமான ஒரு பெரிய பேலஸ் ஒன்று கட்டினாங்க. அதுக்கு கிரகப்பிரவேசம் பண்றதுக்கு நாள், அது நாள் குறிக்கிறதுக்கு போறாங்க. அவரு இல்லை, இது சரி கிடையாது, நீ என்னதான் பாடுபட்டாலும் இந்த வீடு இடிஞ்சு போயிடும், என்னதான் பாடுபட்டாலும் இந்த வீடு இடிஞ்சு போயிடும்ட்டார். பார்வதிக்கு சமூகம். சனி சும்மா விட மாட்டான், சனி உங்களை பார்த்துட்டு இருக்கிறான், இந்த வீட்டை இடிச்சு தள்ளிடுவான். பார்வதிக்கு செம கடுப்பு. என்னய்யா சிவபெருமான் நம்ம புருஷன் தானே ஹெட்டு, சிவன் தானே ஹெட்டு, சனி என்ன நம்ம வீட்டை இடிக்கிறது? நம்ம யாரு, நம்ம யாரோட பொண்டாட்டி, நம்ம குலம் என்ன, நம்ம கோத்திரம் என்ன, நம்ம வீட்டை சனி இடிக்கிறதா? சிவங்கிட்ட வந்தா என்ன கேட்டீங்களா? கேட்டுட்டு தாம்மா இருந்தேன், வேண்டாமா இந்த வம்பு, சனி பகவானெல்லாம் முறைச்சிக்க வேண்டாம், அவன் என்ன பண்ணாலும் கரெக்டாக தான் பண்ணுவான், அதனால நம்ம என்ன பண்ணலாம், நம்மளே இந்த வீடு இடிச்சிடலாம். ஒத்துப்பாங்களா? ஆம்பளை சொல்றத பொம்பளை என்னைக்கியா ஒத்துன்னு இருக்காங்க. அங்கேயும் அதே கதை தான், ஒத்துக்கலை பார்வதி, ஒத்துக்கலை. இவ்வளோதானே உன்னோட பவரு, இவ்வளோதானே உன் பவரு, நாளை காலையிலேருந்து நான் அடுப்பே பற்ற வைக்க மாட்டேன்ட்டான். ஒரு நாள் சாப்பிடாம இருந்தார், 2 நாள் சாப்பிடாம இருந்தார், 3வது நாள் முடியல. பசி யாரை விட்டுது? சிவபெருமானையும் விடலை. அவர் சரிம்மா நான் போய் பேசி பார்க்குறேன், நான் போய் சனி பகவான்கிட்ட பேசி பார்க்குறேன், அவன் ஒருவேளை ஒத்துக்கிட்டா ஓகே, ஒத்துக்கலை அப்படின்னா நீயே ஜேசிபி அந்த இதெல்லாம் ரெடியாக வச்சுக்கோ, ஒத்துக்கலைன்னா நான் உடுக்கை அடிக்கிறேன், நீ இடிச்சிரு, எல்லார்கிட்டையும் இது சரியில்லை, எனக்கே பிடிக்கல, அதனால நானே இடிச்சேன்னு கதை விட்டுறலாம், நம்மளே இடிச்சிட்டா பிரச்சனை இல்லை பாரு, அதனால நான் அந்த உடுக்கை அடிக்கிறேன், அந்த சத்தம் கேட்டுச்சுன்னா சனி பகவான் ஒத்துக்கலைன்னு அர்த்தம், நீயே இடிச்சு விடுன்ட்டான். போய் சனி பகவான்கிட்ட மீட்டிங்கு, சனி பகவானை பார்க்குறாரு. சனி பகவான், ஐயா இதுக்காக நீங்கள் வந்திருக்கணுமா? ஒரு எஸ்எம்எஸ் பண்ணால் போதுமே, இல்லை ஒரு ஃபோன் கால் பண்ணினா போதுமே, நீங்களே என்னை தேடி வந்திருக்கிறீங்களே, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லையா, நான் அந்த வீட்டை எதுவுமே செய்யலை, ஆனால் எனக்கு ஒரு சின்ன ஆசை, உங்களுடைய தாண்டவத்தை பார்க்கணும்னு எனக்கு ஆசைன்னா. இவர் சிவபெருமானு அப்படியே மயங்கிட்டார். மயங்காதவங்க யார் இருக்கிறா புகழுக்கு? உங்களுடைய அந்த தாண்டவம், ருத்ர தாண்டவத்தை பார்க்கணும்னு எனக்கு ஆசை, எனக்கு இது வரைக்கும் கொடுத்து வைக்கல, அதை மட்டும் எனக்கு பண்ணுவீங்களா அப்படின்னார். ஆட ஆரம்பிச்சார் சிவபெருமான். சும்மா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படி ஏறுது ஏறுது ஏறுது, உடுக்க தன்னால அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. உடுக்க அடிக்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்? எல்லாம் முடிஞ்சு சந்தோஷமா வீட்டுக்கு வர்றார் சிவன். டேங்கப்பா சனி பகவான் ஒத்துக்கிட்டான், நம்ம பொண்டாட்டிட்டு நல்ல பேர் வாங்கிடலாம் அப்படின்னு வீட்டுக்கு வர்றார். வீடு பார்த்தா வீடு தரமட்டமா கிடக்கு.
என்னடியம்மா இடிச்சுட்ட, சிவபெருமான் ஒன்றும் பண்ண மாட்டேன்னு ஒத்துக்கிட்டாரு, நான் அதை சந்தோஷமா வந்துட்டு இருக்கேன், நீ வீட்டை இடிச்சிட்டு உட்காந்துருக்கியேன்னா. என்னய்யா விளையாடுறியா நீ? நீ தானே உடுக்க சத்தம் கேட்டா சனி ஒத்துக்கல இடிச்சிட்டுன்னு சொல்லிவிட்ட. ஐயோ அப்படி சொல்லிவிட்டனா, அங்க அவன் ஆட சொன்னானா, நான் மெய் மருந்து ஆடினா உடுக்க தன்னால அடிச்சுது போச்சா. அப்ப என்ன அர்த்தம்? கடவுள் கணக்கு ஒண்ணு இருக்குது ஐயா. நான் தினமும் அகவல் படிக்கிறேன், நான் தினமும் சங்கத்துக்கு போயிட்டு வருவேன், மாசம் மாசம் பூசத்துக்கு வடலூர் போயிட்டு வருவேன் அப்படின்னா மரணமில்லா பெருவாழ்வு அடைந்துட முடியுமா? அவர் சொன்னதை கடைபிடிக்கணும். நம்ம ஒரு கணக்கு வச்சுக்கிட்டு தான் இருப்போம், ஆனா கடவுள் கணக்கு அப்படி இருக்காது, அது வேற மாதிரி இருக்கும். வள்ளலார் எந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம், இது எல்லாத்துக்கும் ஆரம்பமா ஜீவகாருண்ய ஒழுக்கம்னு கொடுத்தார். இதையெல்லாம் கடைபிடிச்சால் ஒழிய அந்த வீடு தங்கி இருக்காது இல்லையா? அந்த மாதிரி சிவனா இருந்தா என்ன, பார்வதியா இருந்தா என்ன, சனி சனி பண்ற வேலையை தான் பண்ணும். எப்போ நாம எப்படி இருக்கணுமோ அப்படி இல்லாம ஒழுங்கா இருக்கணுமா இல்லையா? திருவருட்பிரகாசம் வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வேற வழியே கிடையாது, வேற வழியே கிடையாது. ஒருவனால் அனந்த பேர்களுக்கு நன்மை உண்டாம், நம்பி இருங்கள், என்னால் உங்களுக்கு நன்மை கிடைப்பது சத்தியம்னு சத்தியம் பண்ணி மாட்டிக்கிட்டாரு வள்ளலார். நம்ம கிட்ட மாட்டின்னு இருக்கிறாரியா. சத்தியம் பண்ணா காப்பாத்தணுமா இல்லையா? அவரே சத்தியத்தை காப்பாத்துறேன்னா அப்புறம் எனக்கு என்ன? நான் 1000 10,000 சத்தியம் பண்ணுவேன். கேட்டா, ஏயா நீ ஏன் சத்தியத்தை காப்பாத்தல, என்னால உனக்கு நன்மை உண்டுன்னு சொன்னியே, எனக்கு என்னதான் நன்மை இருக்குது உன்னால அப்படின்னு நம்ம கேட்டா எங்க போய் ஒரு மூஞ்சி வச்சுப்பாரு. அதனால வள்ளலார் அந்த சத்தியத்தை காப்பாற்றுவதற்காக நம்ம எல்லாம் காப்பாற்றுவார். அது அவருடைய வேலை. கரெக்டா? காப்பாத்தி தானே ஆகணும். அவருக்கு வேற வழியே கிடையாது, வேற வழியே கிடையாது, காப்பாத்தி தான் ஆகணும். அதே மாதிரி விதி வலியது, கரெக்டா? நம்புறோமா இல்லையா? விதி வலியது தானே. ஆனாலும் அதுக்கப்புறமா ஒருத்தர் சொன்னாங்க, விதியை மதியால் வெல்லலாம். அது என்ன விதி வலியதுன்னாங்க, அப்புறம் விதியை மதியால் வெல்லலாம்னாங்களே. அப்ப ஏதாக இருந்தாலும் அதை ஜெயிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு இல்லையா? அவுக்க முடியாத முடிச்சு ஏதாவது இருக்குமா? இல்ல. பொறுமையா இருந்தா அவுக்கலாம். நம்ம அப்படியே இப்படி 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 பண்ணி அதுக்குள்ள அவுக்க முடியலன்னு கத்திரிக்கோல் எடுத்து கட் பண்ணிடுவோம், அவ்வளவுதான். ஆனா அதை பொறுமையா அந்த முடிச்சு அவுக்கணும். என்ன முடிச்சு போட்டிருக்கிறாங்க? நாம் கருவிலே இருக்கும் பொழுதே நம்மளுடைய ஆயுட்காலம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. நாம் அடைய வேண்டிய சுகபோகங்கள் எல்லாம் நாம் கருவிலேயே இருக்கும் பொழுது நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. உபதேச குறிப்புகள் வள்ளலாரோடது படிச்சீங்கன்னா இது தெரியும். அவர் தான் போட்டிருக்கிறார், நான் கற்பனையா எதுவும் பேசல. அப்ப என்னுடைய ஆயுட்காலம் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. விதி எழுதிட்டான், விதி எழுதிட்டான், என் தலை விதியை எழுதியாச்சு இல்லையா? ஆனாலும் விதியை மதியால் வெல்லலாம். இங்க எதுங்க மதி?
எது மதி? திருவருட்பா தான் நமக்கு கிடைத்த வெகுமதி. அந்த மதியை கொண்டு ஆயுட்காலத்தை நிர்ணயிக்கப்பட்டாங்களே கருவிலேயே, நீ யாரையா என்னோட ஆயுள நிர்ணயிக்கிறது? சவால் விடணுங்க. பிரம்மா தானே படைச்சாரு, அவர் சொல்லிட்டாரு இவன் 35 வயசுல செத்துருவான்னு. சவால் விடணும். எனக்கு கூட ஒரு விதி, என்னோட மருத்துவர் ஒருத்தர் சொன்னார், இது தேராது, 35 வயசை தாண்டாதுன்னு எனக்கு சொன்னார். என்னோட 24வது வயசுல ஒரு மருத்துவர் என்னை பார்த்து சொன்னார், 35 வயசுக்கு தாண்ட மாட்டாரு. எனக்கு இப்ப 60 வயசு தாண்டிடுச்சு. எனக்கு சொன்ன மருத்துவர் செத்து போயிட்டார். விதியை மதியால் வெல்லலாம். என்ன மதி? திருவருட்பா என்கின்ற அந்த வெகுமதியை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் கருணை நிதி, கருணாநிதியாக வள்ளல் பெருமான் நமக்கெல்லாம் நம்மளுடைய ஆயுளை நீட்டிப்பதற்கு வழி சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கின்றார். சொல்லி கொடுத்துட்டாருன்னு சொல்ல மாட்டேன், வழி சொல்லி கொண்டே இருக்கின்றார். இல்லாட்டி இன்னைக்கு சிதம்பரத்துக்கு, சென்னையில இருந்து சிதம்பரத்துக்கு என்ன ஏன் வரவழைக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம். சிதம்பரத்துக்கு எதுக்கு என்ன வரவழைக்கணும்? நானும் 4 வார்த்தை உங்ககிட்ட பேசி, நீங்க பேசுற 4 வார்த்தையை நான் கேட்டு ரெண்டு சேர்ந்தா என்ன ஆகும்? விவேகானந்தர் சொல்லுவாராம். விவேகானந்தர் ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துருக்கிறார். நீ ஒருத்தனுக்கு 1 ரூபா கொடுத்தா அவனுக்கு என்ன கிடைக்கும்? அவனுக்கு என்ன கிடைக்கும்? 1 ரூபா கிடைக்கும். அவன் உனக்கு 1 ரூபா கொடுத்தா உனக்கு எவ்வளோ கிடைக்கும்? 1 ரூபா கிடைக்கும். ரெண்டு பேருக்கு என்ன கிடைச்சது? 1 ரூபா தான் கிடைச்சது. நீ ஒரு நல்ல கருத்தை அவனுக்கு சொல்லி, அவன் ஒரு நல்ல கருத்தை உனக்கிட்ட சொன்னா ரெண்டு பேருக்கு எவ்வளவு கருத்து கிடைக்கும்? 2 கருத்து கிடைக்கும். விவேகானந்தர் சொல்லியிருக்கார். அப்ப நீ ஒருத்தனுக்கு 1 ரூபா கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லை, நீ ஒருத்தன்ட்ட 1 ரூபா வாங்குறது பெரிய விஷயம் இல்லை. நல்ல விஷயத்தை ஒன்றையாவது, ஒரு நாளைக்கு ஒரு நல்ல விஷயத்தையாவது யாராவது ஒருத்தருக்கு சொல்லு. ஒரு நாளைக்கு ஒரு நல்ல விஷயத்தையாவது யார்கிட்ட எந்தையாவது கேளு. அப்போ ஒரு நாளைக்கு 2 நல்ல விஷயம் நமக்கு தெரியுமா இல்லையா? அப்போ 30 நாளைக்கு, அப்போ 300 நாளைக்கு, 30 வருஷத்துக்கு இவ்வளவு நாள் நம்மெல்லாம் எப்படி ஆயிருக்கணும்? வள்ளலாரா ஆயிருக்கணும். நம்மெல்லாம் வள்ளலாரா ஆயிருக்கணும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்? நல்ல விஷயத்தை கேட்கணும்னா நமக்கு ஐயா சொல்லுவார், சிவபூஜை செய் என்றால் என் வாய் நோவும். விண்ணப்ப மேல பாடுறாரு. அவன் பேரை நமச்சிவாயன் 5 எழுத்து மந்திரத்தை ஜபிக்கணும்னா எனக்கு வாய் நோகுமா? வாய் நோகும். காசிக்கு நீடிக்கல் ஆனாலும் நேர்ந்தறிந்தல்லது வீண் வேடிக்கை என்றால், காசிக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னா, ஐயோ எனக்கு ஆஃபீஸ்லாம் லீவ் கொடுக்க மாட்டாங்கப்பா, அதெல்லாம் ஒரு வாரம் ஆயிடும், அதெல்லாம் முடியாதுன்னு வேண்டியது. அடுத்த வாரம் சிங்கப்பூருக்கு டூர் ஆஃபீஸில் போட்டிருப்பான், 10 நாள் லீவ் போட்டு 50,000 செலவு பண்ணிட்டு போயிட்டு வருவான்.
ரொம்ப அழகா வள்ளலார் சொல்றாரு, காசிக்கு காசியை விட தூரமா இருந்தா கூட வேடிக்கை பார்க்கறதுனா ஓடி போவ, ஆனா காசிக்கு போய் நல்ல விஷயத்த நல்ல புண்ணியத்தை சேர்த்துக்க மாட்டியே அப்படின்ற. அந்த மாதிரிதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இல்லையா? ராமர் லட்சுமணர் ஐயா, ராமர் லட்சுமணர் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ராமர் லட்சுமணர் ஒரு மீட்டிங் போட்டுட்டு இருக்கிறாங்க. ராமர் யமன் எல்லாரும் மீட்டிங் போடுறாங்க. லட்சுமணன் வெளியில காவலுக்கு வச்சுட்டாங்க. ரொம்ப முக்கியமான மீட்டிங், யாரும் உள்ள வராம பார்த்துக்கோ அப்படின்னு, யாரும் உள்ள வராம பார்த்துக்கோ. அப்ப விஸ்வாமித்திரர் வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், வர்றாரு. நம்ம வந்து லட்சுமணர் ரொம்ப உள்ளெல்லாம் போகக்கூடாது, மீட்டிங் நடக்குது, உள்ளெல்லாம் போகக்கூடாது, மீட்டிங் நடக்குது அப்படின்னு சொல்லி விட்டார். விஸ்வாமித்திரருக்கு செம கோவம். ராமர்கிட்ட சொல்றாரு. ராமருக்கு இன்னும் கோவம் வந்துச்சு. அவரே உள்ள விட மாட்டேன்னு சொன்ன, நீ மரமா போன்னு சபிச்சிட்டார். யாரு? ராமன் தம்பியை சபிச்சிட்டார், நீ மரமா போன்னு. என்ன கோவம் தானே, யாருக்கு தான் கோவம் வரல? அந்த காலத்துல எல்லாருக்கும் கோவம் வந்திருக்குது. நம்மளதான் கோவப்படாத கோவப்படாத நாங்க, அவங்க எல்லாரும் கோவப்பட்டுட்டு தான் இருந்தாங்க. சரியாச்சு. அவங்களோட கோவம்லாம் நமக்கு தெரியல, எல்லா விஷயம் கோவப்பட்டு இருக்கிறாங்க. ராமர் கோவப்பட்டு லட்சுமணன் நீ மரமா போன்னு சபிச்சிட்டார். லட்சுமணனுக்கு என்ன இப்படி பண்ணிட்டியே, நீ சொன்னதுனால தானே நான் யாரையும் உள்ள விடலை, என்ன மரமா போன்னு சொல்லிட்டியே, பரவாயில்ல, என்ன அந்த சாபத்தை கூட எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா நான் மரமாயிட்டா உனக்கு யார் பணிவிடை செய்வார்? ராமரை பார்த்து லட்சுமணன் கேட்கிறார். அதான் என் தம்பி, அந்த காலத்து தம்பி, இந்த காலத்து தம்பி பத்தி சொல்லலை, உனக்கு யாரு பணிவிடை செய்வாய், நான் மரமாயிட்டா உனக்கு யார் பணிவிடை செய்வாங்கன்னு அந்த கவலை தான் எனக்கு பெருசா இருக்குது ராமா, இதுக்கு ஏதாவது தீர்வு சொல்லுன்னா. ராமர் உடனே ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுவுமே வந்து தப்பா போகாது, அவங்கெல்லாம் சொன்னா எதுவுமே தப்பா போகாது, இதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, தப்பா போகாது, என் வாயிலிருந்து வந்த இந்த சாபமும் ஒரு நன்மைக்குத்தான். நான் பூலோகத்தில் 15 வருடம் வனவாசம் இருக்க வேண்டி இருக்கிறது, அப்போ யாருக்கும் தெரியாம வேற நான் இருக்கணும். அந்த நேரத்திலே நீ உன்னுடைய அந்த மர நிழலிலே நான் 14 வருடங்களையும் இருப்பேன், அப்பொழுது நீ என்னை மரமாக இருந்தாலும் என்னை நீ காப்பாய் அப்படின்னு சொல்லி சொல்றாராம். அதான் கடவுள் கணக்கு. என்னதான் இருந்தாலும் விதியை மாற்ற முடியல, ஆனா விதியை மதியால் வெல்லலாம். லட்சுமணனுடைய சாபம் என்னவா மாறுச்சு? வரமா மாறுது. ராமனோட வாயிலிருந்து சாபம் வந்துருச்சு, ஆனா அது எதற்காக? ஒரு காரணம் இல்லாமல் அவர்கள் வாயிலிருந்து ஏதும் வராது. வள்ளலார் வாயிலிருந்து அந்த மாதிரி சாபம் ஏதாவது வள்ளலார் வாயிலிருந்து வந்திருக்குதா? வள்ளலார் சொல்றாரு, என் வாய் வீண் வார்த்தை விளம்பாது, என் வாய் வீண் வார்த்தை விளம்பாது, நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் சத்தமா சொல்லுங்க. நாயகன் தன் வார்த்தை. நான் உரைக்கும் வார்த்தை எல்லாம் நாயகன் தன் வார்த்தை, நம்புமினோ நமரங்காள் அப்படிங்கிறார். நம்புங்கப்பா, நான் சொல்றதெல்லாம் என்னுடைய வார்த்தை இல்லை, சாட்சாத் இறைவனுடைய வார்த்தை அப்படிங்கிறார். ஆனால் நம்ம நம்புறோமா? நம்புறோமா? இங்க எப்படின்னு தெரியல. 5 திருமுறைகள் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. வள்ளலாருடைய வாய் வீண் வார்த்தை விளம்பாது, அவருடைய வார்த்தை எல்லாம் நாயகன் தன் வார்த்தை என்கின்ற அந்த வார்த்தைக்கு, வாசகத்துக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்றால் ஒரு எழுத்து கூட நம்மளால விடக்கூடாது. 5 திருமுறைகளும் நமக்கு வேதம்தான், 6ஆம் திருமுறையும் வேதம்தான், உரைநடை நூலும் நமக்கு வேதம்தான். நம்மளுடைய வேதம் இந்த திரு அருட்பா. திருஅருட்பானா 6 திருமுறைகளும் அடங்கியதுதான் அந்த திருவருட்பா.